ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். யாருக்கும் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படக்கூடாது, மேலும் இது போன்ற செயல்களில் யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான். மேலும் அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய தூதரகமே வந்து சில முக்கியமான தகவல்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சவுதி அரேபியாவில் கடந்த 2023 மட்டுமே என்ன தான் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் கடந்த ஆண்டு 4 இந்தியர்களுக்கு மரண தண்டனை வந்து நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து இவ்வளோ இந்தியர்கள் வந்து அதாவது இந்த மாதிரிலாம் வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டதில்லை இத்தனை இந்தியர்களுக்கெல்லாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ 4 பேருக்கு மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டது இதுவே முதல் முறையாக இருக்குது. சவுதி அரேபியாவில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டு சுமார் 2000 இந்தியர்கள் வந்து பல்வேறு சிறைகளில் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். மேலும் சவுதி அரேபியாவுடைய சட்ட அமைப்பு, தொழிலாளர் சட்ட விதிமுறைகள் எல்லாமே கடுமையானது என்று தெரிந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் குற்றங்கள் தொடர்ந்து வந்து அதிகரித்த வண்ணம் வந்து இருக்கிறது. அதாவது கடந்த 2014 ஆண்டுக்கு பிறகு ஒரே வருடத்தில் 4 இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது இதுவே வந்து ஒரு முதல் முறையாக வந்து இருக்குது. அதாவது சவுதி அரேபியாவிற்கு வருகை தரும் இந்தியர்கள் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்திய தூதரக அதிகாரிகள் வந்து தெரிவித்துள்ளனர். அதாவது சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும், சட்டத்திற்கு புறமான செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு தகவலை தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போ தமாம் சிறையில் கூட வந்து ரீசெண்டாக 3 பேர் வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. அதாவது கடந்த 2023 குற்றவாளிகள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் ஒருத்தர் இருக்கார், அதில் கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தர், ராஜஸ்தான் மாநிலத்தை வந்து சேர்ந்தவர். அதாவது தமாமில் வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றியதில்லை, மரண தண்டனை நிறைவேற்றியதில்லை. மேலும் புரைடாவில் வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றிருந்தாங்க. அதில் வந்து மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர் வந்து ஒருத்தவர் கடத்தல் மற்றும் பலாத்காரம் வந்து செய்ததற்காக தான் தமாமில் கூட வந்து ஒருவருக்கு மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டது. மற்ற 3 பேர் வந்து கொலைகளில் வந்து ஈடுபட்ட சம்பவத்தினால அப்படின்னு ஒரு தகவல். அதாவது சமீபத்தில் புரைடாவில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒருவரை கொன்ற மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவருக்கு மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டது. குறிப்பாக போதைப்பொருள் வழக்குகள், கொலை மற்றும் கற்பழிப்பு வழக்குகளில் தான் மரண தண்டனை வந்து சவுதி அரேபியா வழங்குகிறது. சவுதி அரேபியாவில் போதைப் பொருட்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் வந்து இருக்கிறது. இந்த போதைப் பொருட்கள் சம்பவங்களில் வந்து ஈடுபட்டு அல்காசா சிறையில் தான் அதிக எண்ணிக்கையிலான இந்தியர்கள் வந்து சிறையில் வந்து இருக்கிறாங்க. இவர்கள்லாம் வந்து அதாவது துபாயிலிருந்து ட்ரக்கு டிரைவர்கள், டயர்கள், மரக்கறிகள், காய்கறிகள் போன்றவற்றில் போதைப் பொருளை வந்து மறைத்து கொண்டு வரும் பொழுது பிடிபட்டுள்ளனர். இந்த குழு துபாயில் வேலை செய்வதை இந்த வழக்குகள் வந்து சுட்டி காட்டுகின்றன. தெரிந்தோ தெரியாமலோ போதைப் பொருள் கடத்தக்காரர்களாக பலர் சவுதிக்கு வருகிறார்கள். தெரியாத நபர்களிடமிருந்து பொருட்களை பெறுவதை திரும்ப திரும்ப மறுத்தாலும் இதுபோன்ற சம்பவங்கள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றன. அல்காசா சிறையில் 5 பேர் மற்றும் ரியாத் சிறையில் ஒருவர் உட்பட 6 இந்தியர்கள் வந்து தற்பொழுது போதைப்பொருள் வழக்கில் மரணத்திற்காக வந்து காத்திருக்கின்றன. இவர்கள் மீதான வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்து வழங்கப்பட இருக்கிறது. மேலும் அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிறைய பேர் வந்து குற்றம் போன்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு கடந்த 2023 வருஷத்தில் மட்டும் 2000 பேர் வந்து சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியா அனைத்து வகையான குற்றங்களிலும் சமரசம் இல்லாத நிலைப்பாட்டை வந்து எடுக்கிறது. முக்கியமாக அதாவது இந்த போதைப்பொருள் வழக்குகள், கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் கண்டிப்பாக வந்து தண்டனை வந்து இருக்குது. பெரிய மற்றும் சிறிய குற்றங்களில் சிக்கியவர்கள் நேராக சிறைக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். மேலும் முக்கியமாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சைபர் கிரைமு, மேலும் சமூக வலைதளங்களில் மற்றவர்களை வந்து இழிவுபடுத்தி வகையில் அவர்களை கேலி கிண்டல் செய்தோ இல்லை ஒரு மதத்தை பற்றியோ ஒரு தனிநபரை பற்றியோ பதிவு செய்வது, சமூக வலைதளங்களில் வந்து பதிவு செய்தல், இல்லைன்னா ஏதாவது ஒரு நபரை வந்து அடித்து துன்புறுத்துதல் போன்ற குற்றங்களுக்கெல்லாம் சிறை தண்டனை வந்து உறுதி அப்படின்றது தான் வந்து சவுதி அரேபியா சொல்கிறாங்க. மேலும் குறைந்த நேரத்தில் வந்து வேலை செய்யாமல் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் பலர் அதாவது போதைப் பொருள் கடத்தல் போன்ற வியாபாரத்தில் வந்து ஈடுபடுகின்றனர். ஆனால் சவுதி அரேபியாவில் இதற்கு கடுமையான தண்டனைகள் வந்து இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியாதனால இந்த மாதிரி சம்பவங்களை ஈடுபடுகின்றனர். இதற்காக தான் இந்திய தூதரக அதிகாரி சவுதி அரேபியாவில் சட்டங்கள் பொதுவாகவே கடுமையாகவே இருக்கின்றன. அதனால் சவுதி அரேபியாவில் வசிக்கும் இந்தியர்கள் அதனை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று இந்திய தூதரக அதிகாரிகள் வந்து கூறி வருகின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ செய்து நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதாவது வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத செயல்களில் வந்து ஈடுபட்டு சிக்கினால் மட்டுமே இது போன்ற சிறை தண்டனைகள்லாம் வந்து இருக்குது.